கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தான் தேவன் மேல் வைத்த நம்பிக்கை அசையாமல் இருந்தபடியினாலே அவரை நம்பிக்கையின் தேவன் என்று அழைப்பதை நாம் கவனிக்கிறோம். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே அவருடைய நம்பிக்கை உறுதியாய் இருந்ததென்றால், இனி தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை முழுமையும் அற்றுப்போன சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று நான் தேவனிடத்திலே நம்பிக்கையாய் இருக்கிறேன் என்று என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமாகிய தேவன் எனக்கு உதவி செய்ய வல்லவர் என்ற நம்பிக்கை இருந்தது. அவரோடு கூட அந்த கப்பலிலே இருநூற்றி எழுபத்தி ஐந்து பேர் பயணம் செய்தார்கள். யாருக்கும் தைரியமில்லை. அப்படிப்பட்ட சேதங்களின் நடுவிலே இவர் தேவனிடத்திலே நம்பிக்கையாக இருந்ததோடு மாத்திரமல்ல, அநேகரை திடப்படுத்துகிறதாய் தைரியம் சொல்லுகிறவராய் இருந்தார். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தையை நம்புகிறவர்களுக்கு மட்டுமே எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனிடத்திலே நம்பிக்கையாக இருக்க முடியும். அதே போல் நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாய் இருந்தாலும் நாம் தேவனுடைய வார்த்தையை மாத்திரம் நம்புகிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நம்மை சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்ப அவர் போதுமானவராகவே இருக்கிறார். மெதுவாய் அடித்த தென்றல் அங்கு கொடுங்காற்றாய் மாறுகிறது. ஆனால் சூழ்நிலை ஒருபோதும் கர்த்தரை மாற்றாது. ஆனால் கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்ற போதுமானவர். ஆகவே சூழ்நிலைகளை பார்த்து ஒருபோதும் பயந்து விடாதீர்கள். சூழ்நிலைகளை பார்க்கிலும் பெரிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எபிரேயர் ஒன்று மூன்றிலே சர்வத்தையும் தமது வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறார் என்று பார்க்கிறோம். தம்முடைய வார்த்தையினாலே தாங்குகிற தேவனுக்கு நம்மளுடைய சூழ்நிலைகள் ஒன்றும் பாரமானவைகள் அல்ல. ஆகவே நாம் நம்பியிருக்கிற தேவனிடத்திலே நம்மளுடைய காரியங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்போம். அவருடைய வார்த்தையை நம்புவோம். அவர் நம்மை தப்புவிக்கிறவர், நம்மை ஏந்துகிற நம்முடைய தேவன். நம்மளுடைய நம்பிக்கை அற்றுப்போகிற சூழ்நிலையில் கூட அவர் நம்மை பாதுகாக்க அவர் போதுமானவர். பவுலுடைய வாழ்க்கையிலே நாம் அதை கற்றுக்கொள்கிறோம். நம்மளுடைய சூழ்நிலைகள் மங்கி போகிற நிலைமையிலே இருக்கலாம், அணைந்து போகிற நிலைமையிலே இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில்தான் தேவன் தன்னுடைய அடுத்த திட்டத்தை, தேவ சித்தத்தை உங்களிலே செயல்படுத்த ஆரம்பிக்கிறவராகவே இருக்கிறார். எப்பொழுது நம்மளுடைய சுய நீதி முடிவுக்கு வருகிறதோ அப்பொழுது தேவ நீதி நம்மிடத்திலே வெளிப்படுத்துகிற வெளிப்படுகிறதா இருக்கிறது. யாக்கோப்பை பார்க்கும் பொழுது அவனுடைய சூழ்நிலைகள் தகப்பனால், தாயால், சகோதரனால் கைவிடப்பட்ட சூழ்நிலைகளில்தான் அங்கு அவருக்கு ஒரு வாசல் திறக்கப்படுகிறது. எலியாவை குறித்து பார்க்கும் பொழுது போதும் என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லும் பொழுதுதான் நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சத்தம் கேட்கிறது.
எல்லாம் முடிந்தது என்று எப்பொழுது நீங்கள் நினைக்கிறீர்களோ அப்பொழுதுதான் தேவ திட்டம் உங்களிலே செயல்பட ஆரம்பிக்கிறது என்பதை மறந்து போகாதிருங்கள். ஆகவே தைரியத்தையும் நம்பிக்கையும் விடாதிருங்கள். முற்றிலும் கர்த்தரை மாத்திரம், அவருடைய மா வார்த்தையை மாத்திரம் சார்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய பிரதிகூலங்களின் நடுவிலே தேவன் அனுகூலமான காரியங்களை உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கை உங்களை ஒருபோதும் வெட்கப்படுத்தாது. அது உங்களை சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்ப போதுமானது. ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்மிடத்திலே நம்பிக்கையாயிருக்கிற ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கண்கள் நோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே தம்முடைய கிருபையை அவர்களை விட்டு விலக்காமல் உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை மாத்திரம் சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பிரதிகூலங்களின் நடுவிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுகூலமான வாசல்களை கர்த்தர் திறந்தாங்க. கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி உடைய கிருபை ஒவ்வொரு நாளும் உடைய பிள்ளைகளை ஆண்டவரே கரம் பிடித்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை பிள்ளைகளை தாங்கட்டும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூல ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.